வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மு வரதராசனார் அவர்கள் எழுதின இரண்டு கடிதங்களை. அதில் முதல் கடிதத்தை இந்த காணொலியிலும் அடுத்த கடிதத்தை இன்னொரு காணொலியிலும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நம்ம சேனலில் நிறைய இலக்கணம் சார்ந்த, இலக்கியம் சார்ந்த, இலக்கிய வரலாறு சார்ந்த, தேர்வுகள் சார்ந்த நிறைய காணொலிகள் இருக்குது. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மு வரதராசனுடைய கடிதத்தை எல்லாருக்குமான ஒரு கடிதமாகத்தான் மூவா எழுதியிருக்காரு. அதனால் அவர் எழுதின காலகட்டத்திலையும் சரி, இன்றைக்கும் சரி, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் கூட கட்டாயமாக படிக்க வேண்டிய ஒரு கடிதமாக மூவாவுடைய கடிதம் அமைஞ்சிருக்கு. முதல்ல மூவா யார் அப்படின்றத நிறைய பேர் தெரியும், இருந்தாலும் ஒரு சின்ன அறிமுகத்தை பார்த்தலாம். இவர் பிறந்த வந்து திருப்பத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முனிசாமி என்க என்கிற அவருடைய அப்பா, அம்மா கண்ணு என்கிற அம்மா, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மகனாக பிறந்தவர். இயற்பெயர் திருவேங்கடம். வரதராசன் அப்படின்றது இவருடைய பாட்டனார் பெயர். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நமக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா தாத்தாவுடைய பேரே பேரனுக்கு வைக்கிற வழக்கம்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இல்லைன்னா வந்து அப்படியே கூப்பிட்டு பழக்கப்படுத்திக்குவாங்க. அப்படி அவருடைய தாத்தா பேரே இவருக்கு பெயராக நிலைத்து விட்டது. அதே மாதிரி பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தமிழாசிரியராக பணியாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கல்லூரி பேராசிரியராக சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர். தமிழ் இலக்கியத்தில் இயற்கை என்கிற தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழ் மொழியில் ஆய்வேடு சமர்ப்பித்து முனைவர் பட்டம் பெற்ற முதல் முனைவர் டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மூவா அவர்கள் தான். நிறைய இலக்கியங்கள் எழுதியிருக்காரு. அகல் விளக்கு, பெற்ற மனம், கரித்துண்டு, செந்தாமரை, இந்த மாதிரி நிறைய நாவல்கள் எழுதியிருக்காரு. நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு. வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. நம்ம பார்க்கக்கூடிய தம்பிக்கு கடிதம் மட்டும் இல்லாமல் அன்னைக்கு கடிதம், தங்கைக்கு கடிதம், நண்பருக்கு கடிதம், இந்த மாதிரி நிறைய கடிதங்களை அவர் எழுதியிருக்காரு. நிறைய ஆய்வு நூல்கள் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட சிறந்த தமிழ் ஆளுமையான மு வரதராசனார் என்கிற மூவாவுடைய முதல் கடிதத்தை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். இந்த முதல் கடிதத்தில் தன்னுடைய தம்பிக்கு கடிதம் எழுதுவது போல கடிதத்தை அமைச்சிருக்காரு. இதில் என்னென்னலாம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலோட்டமாக இருக்கக்கூடிய தகவல்கள் பார்த்திங்கன்னா, இந்த உலகத்தில் நல்லவன் வல்லவன் என்று இரண்டு பேர் இருக்காங்க. அவங்களுடைய இயல்பு என்ன, எப்படி நம்ம இருக்கணும், நல்லவனாக இருக்கணுமா வல்லவனாக இருக்கணுமா அப்படின்றத சொல்கிறாரு. அப்புறம் உடல் உள்ளம் என்பது வேறு வேறு, ரெண்டுமே வந்து எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்றத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் இருக்கார் இல்லையா, அவர் என்னெல்லாம் சொல்கிறார் அப்படின்றத எடுத்து சொல்கிறாரு. கடைசியாக வந்து மக்களாட்சி முறை அப்படின்னா என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ஒரு முடிவை அவர் சொல்கிறார். இப்போது கடிதத்துடைய தொடக்க பகுதி முன்னுரை பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா, அன்புள்ள எழில் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அதாவது தன்னுடைய தம்பி எழிலுக்கு இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறாரு. அண்ணன், அந்த கடிதம் எழுதக்கூடிய அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா வளவன். வளவன் எழிலனுக்கு எழுதக்கூடிய கடிதம் இது. தம்பி எழிலனுக்கு அண்ணன் வளவன் எழுதக்கூடிய இந்த கடிதம் இப்படி ஆரம்பிக்குது. அன்புள்ள எழில், நீ அன்னைக்கு எழுதிய கடிதங்களை அவரின் அனுமதியுடன் நான் படித்தேன். நீ கவலைப்படாதே, நானும் உன்னுடைய கருத்துடையவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குறாரு. அதாவது தம்பி, நீ அம்மாவுக்கு எழுதின கடிதத்தை நான் படிச்சிட்டேன்பா. நீ என்னெல்லாம் சொல்லியிருக்கியோ அதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து நான் சிந்திக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் என்ன, நீ வந்து இளையவனாக இருக்க, அதனால் நிறைய விஷயங்களை வந்து நீ ரொம்ப எளிமையாக வந்து சொல்லிட்டு போயிடுற உன்னுடைய கருத்தை. ஆனால் நான் மூத்தவனாக இருக்கேன், அதாவது உன்னோட வயசில், அனுபவத்தில், அதனால் நீ சிந்திக்கக்கூடிய அதே செய்திகளை, அதே கருத்தை வந்து நான் வெளியில் வந்து சொல்ல முடியல அப்படின்றத வந்து இந்த இடத்துல சொல்கிறார். உன்னை நீ வந்து உன்னுடைய உணர்ச்சி அப்படியே கொட்டுற, என்னால் அது முடியலை. இருந்தாலும் என்னுடைய கருத்தை வந்து உங்ககிட்ட சொல்கிறது தப்பு இல்லை அப்படின்றதுனால நான் இப்போ சொல்கிறேன். தம்பி, நல்லவன் வல்லவன் அப்படின்ற ரெண்டு பேரையுமே வந்து நீ தெரிஞ்சு வச்சுருப்ப. அதாவது நல்லவனாக இருக்கான் அப்படின்னு வச்சுக்கேன், உலகம் என்ன சொல்லும், இவன் நல்லவன்னு சொல்லும். ஆனால் நல்லவன் நல்லா வாழ்கிறானா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இந்த உலகம் நல்லவனை ஒதுக்கி வச்சுருக்கு, அவனை வந்து பெருசாக வந்து வளரவே விடுறதில்லை. நல்லவனாக மட்டும் இருந்தான் அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்கள்லாம் வந்து அவன் அடைய வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் வல்லவனாக இருந்தால் அந்த உலகம் அவனை போற்றுது, அவன் வந்து பெரிய ஆள் ஆகிறான். சரி, நம்ம இப்போ நல்லவனாக இருக்கிறதா வல்லவனாக இருக்கிறதான்ற குழப்பம் இந்த வயசில் வந்து எல்லாருக்குமே வந்து வரும். நீ என்னவா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்தை சொல்கிறேன். நீ உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்க. அதாவது நல்ல குணம் மட்டும் உடையவன் நலிந்து கண்ணீர் விட்டு அழுகிறான், வல்லமை உடையவனும் பலரின் பகையை தேடிக்கொள்கிறான். நீ நல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்பட்ட அப்படின்னா கண்ணீர் விட தான் வேண்டியிருக்கும். அதுக்காக நான் வல்லவனாக மாறுறேன்னா நீ பெரிய ஆள் ஆகலாம், ஆனால் பல பேர்கிட்ட நீ பகையை தேடிக்க வேண்டியிருக்கும். இது குடும்பத்திலேருந்து நாடு வரைக்கும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது தான். அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல வல் பல வல்லரசுகள் அழிஞ்சதெல்லாம் வந்து நீ படிச்சிருப்ப. அதே மாதிரி உலக அளவில் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா ஜெர்மனி, ஜப்பான் போன்ற வல்லரசு நாடுகள்லாம் இப்போது இடம் தெரியாமல், அதாவது பெரிய வல்லரசு நாடுகளாக இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றத நீ பார்க்குற இல்லையா? அதே மாதிரி தான் நல்ல மருமகளாக வந்து வாழத் தொடங்கி அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் பார்க்குற ஒரு பெண்ணுடைய கதையெல்லாம் நீ கேட்டிருக்க இல்லையா? இப்போது மகனையும் மருமகளையும் வந்து ஆட்டி படைக்கிற மாமியார் எப்படி இருப்பாங்க? பயங்கரமாக இருப்பாங்க. ஆனால் சில வருஷம் தானே அவங்களுக்கும் வயசாகும்ல, ரொம்ப வயசான பிறகு அவங்க ஒரு மூலையில் உட்காந்துக்குவாங்க. அப்போது அந்த மருமக கொடுக்குற கஞ்சியை குடிச்சிக்கிட்டு எந்த வாய் வார்த்தையும் பேசாமல் அமைதியாக இருந்துக்குவாங்க. அப்போது நீ வல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா ஒரு ஒரு சில காலம் நீ வல்லவனாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீ தேடிக்கொள்ளக்கூடிய அந்த பகை இருக்கு இல்லையா, அது திரும்ப உன்னை பழி வாங்க வரும். அப்போ நீ வருத்தப்பட வேண்டியிருக்கும் அப்படின்றதையும் எடுத்து சொல்கிறார். அதனால் உன்னுடைய உணர்ச்சியை நான் மதிக்கிறேன், இருந்தாலும் தமிழர்களாகியவர்கள் வந்து நல்லவர்களாக மட்டும் இல்லை, வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். நல்லா நினைவு வச்சுங்க. இந்த கடிதம் முழுக்க தமிழர்களுக்காக எழுதப்பட்டதுன்ற மாதிரி எடுத்துங்க. அதாவது எல்லாருக்குமா தான் சொல்லியிருக்காரு. முக்கியமாக வந்து தமிழர்களுக்கு சொல்கிறார். தமிழர்கள் வந்து நல்லவர்களாக இருக்காங்க, சில சில நேரங்களில் வல்லவர்களாக இருக்காங்க. ரெண்டுமே சேர்ந்து இருந்தால் தான் நல்லது அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்கிறார். அடுத்து வந்து தம்பி, உடலும் உள்ளமும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அதாவது வெறும் உடம்பு மட்டும் நல்லா இருந்து மனசு சரியில்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது அப்படின்றத எடுத்து சொல்கிறாரு. தம்பி, இயற்கையிலிருந்து நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் பகுதிகளில் ஒன்றை மட்டும் பற்றுபவன் உருப்படுவதில்லை அப்படின்றார். நம்ம ரெண்டு முரணான விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்குது. நம்ம ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொன்று விட்டுட்டுனா வாழ்க்கையில் நம்ம உருப்பட முடியாது அப்படின்றார். உடலை மட்டும் பாதுகாத்து உறுதியாக வைத்திருப்பவனின் உள்ளம் அவனுக்கு பகையாகி அவனை தீய வழிகளில் செலுத்தி அழிக்கிறது. உடம்பு நல்லா நம்ம உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு நல்ல சாப்பாடு கொடுத்து உடம்பு நல்லா வச்சுருக்கோம். ஆனால் மனசில் கெட்ட எண்ணங்கள் அல்லது நினைக்கக்கூடியதெல்லாம் நினச்சி நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப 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 சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மனசு என்ன பண்ணும், உடம்பை கெடுத்து விடும். அப்போ உடம்பு என்ன தான் ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட இந்த மனசு சரியில்லை அப்படின்னா அது நம்முடைய உடம்பை மற்றும் நம்முடைய சுற்றத்தை எல்லாத்தையுமே வந்து பகையாக்கி அழிச்சுக்கும் அப்படின்றார். சரி, வெறும் உள்ள மட்டும் தூய்மையாக இருந்தால் போதுமா? ஆனால் உடம்பு சரியில்லை, உள்ள மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னா அப்படியும் இருக்கக்கூடாது. ஏன்னா மனசு நல்லா இருந்து உடம்புல நோய்வாய்ப்பட்டிருந்தா நம்ம மகிழ்ச்சியாக வாழவே முடியாதே. அதனால் உடலும் உள்ளமும் ஒருங்கிணைந்து இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தமிழர்களாகிய நீங்கள்லாம் என்ன பண்ணும், நல்ல உடம்பையும் பாதுகாத்துக்கணும், மனசையும் நல்லபடியாக வச்சுக்கணும். ஒருங்கிணைஞ்சு இது ரெண்டுமே இருந்தால் தான் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்ற செய்தியை மு வரதராசனார் தமிழர்களுக்கு மற்றும் உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பயன்படும் வகையில் கொடுக்குறார். அடுத்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவருடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டிய வழியை ரொம்ப அழகாக சொல்கிறார். என்ன, திருவள்ளுவர் சொல்லாத செய்தியே இல்லை இல்லையா? அப்படிப்பட்ட அந்த வள்ளுவருடைய வாக்கை எடுத்துக்கொண்டு அவருக்கு பிடித்த அந்த செய்திகளெல்லாம் சொல்கிறார். தம்பி, மரமானது தான் வேர் ஊன்றிய மண்ணையும் தழுவுகிறது, கிளையை உயர்த்தி வானத்தையும் தழுவுகிறது. இதில் ஏதேனும் ஒன்றை விட்டாலும் மனம் வளர முடியாது. ரெண்டுமே தேவை. அதாவது வேர் கீழே போய் மண்ணை பிடிச்சிக்கிட்டாதான் அந்த மரம் நிற்கும். அதே மாதிரி அது கிளையை உயர்த்தி வானத்தை நோக்கி போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த மேகங்களை எல்லாம் இந்த காற்றின் மூலமாக குளிர்விச்சாதான் மழை பெய்யும், அப்போ தான் அந்த மரம் வாழும். அதனால் வானமும் முக்கியம், மண்ணும் முக்கியம். ரெண்டுத்தையுமே வந்து சரிசமமாக ஒரு தாவரம், அதாவது ஓரறிவு உயிர்னு சொல்லக்கூடிய அந்த தாவரம் மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்கிறது, பிடிச்சிக்குது, அதனால் மகிழ்ச்சியாக வாழுது. ஆனால் மனிதர்கள் தான் அதை தவறு விடுகிறார்கள். அதை குறிப்பாக வந்து வள்ளுவரை சொல்லியே சொல்கிறாரு. அதாவது வள்ளுவர் வந்து அறம், பொருள், இன்பம் அப்படின்ற மூன்றையுமே வந்து சொல்லியிருக்கார். இதில் ஒன்று மட்டும் நான் பின்பற்றிட்டு இன்னொன்று விட்டுருவேன் அப்படின்னா வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. அறமும் வேணும், பொருளும் வேணும், இன்பமும் வேணும். அதனால தான் வந்து மூன்றையுமே வந்து வள்ளுவர் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. வாழ்க்கையின் பல பகுதிகளையும் ஒருங்கே பின்பற்றி வாழ வேண்டும் என்று அவர் உணர்த்துகிறார் அப்படின்ற அந்த மூணுமே கொடுத்ததுனால மூணுமே வாழ்க்கையின் பகுதிகள் தான், அதனால் அதை பயன்படுத்தணும் அப்படின்றார். தமிழர்களாகிய நாம் திருவள்ளுவர் கூறியபடி வாழவில்லை, நல்ல குணத்தை தேடுகிறோம், வல்லமையை தேடுவதில்லை, அதனால்தான் தாழ்வுறுகிறோம் என்றார். அதனால் மூன்றையுமே நாம் பின்பற்றினால் தமிழர்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது அப்படின்றார். அடுத்ததாக தமிழருடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்றத எடுத்து சொல்கிறாரு. நம்முடைய தமிழ், தமிழ்நாடு, தமிழர்கள் இவங்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நல்ல மொழி தான், அதை வல்லமை பொருந்திய ஒரு மொழியாக நாம் மாற்றணுமா? இல்லை. அறிவு கடலில் நாம் மூழ்கி முத்தெடுத்தோமா? இல்லை. நீதிமன்றங்களில், ஆட்சி கூடங்களில் தமிழை வாழ வச்சோமா? இல்லை. சும்மா வெறும் வீண் பேச்சு தான். வீண் பேச்சால் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. வல்லமை இல்லாத நல்ல தன்மை வாழாத தம்பி அப்படின்றார். அதாவது அதிகாரம் மிக்கதாக ஒன்றை மாற்ற வேண்டும். நம்முடைய மொழியை அதிகாரமிக்க மொழியாக நாம் மாற்றணுமா? இல்லை. அது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, பொறுப்பால் இல்லாத திருக்குறளை போன்றது அப்படின்றார். பொறுப்பால் எந்த அளவுக்கு முக்கியம்? இல்லை, எனக்கு அறம் இன்பம் மட்டும் போதும், பொருட்பால் வேணாம் அப்படின்னா அதிகாரம் மிக்கதாக ஒன்று இல்லாமலே போய்விடும் அப்படின்றார். அதுக்கடுத்து ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு யாழ் இசை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? கேள்விப்படுற மாதிரி தான் இருக்குது. எங்கே நம்ம யாழ் இசை கேட்குறது இந்த காலத்தில்? யாழ் இசை நல்ல இசை தான். அந்த காலத்தில் யாழ்ப்பாணர்கள் அப்படின்னு சொன்னாங்க. சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, இந்த மாதிரி ஆற்றுப்படைகள்லாம் படிக்கும்போது அங்கே எல்லாமே யாழுடைய அந்த அழகையும் யாழ் வாசிக்கக்கூடியவங்களுடைய அழகையும் இனிமையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியங்கள்லாம் யாழ் இசையை பற்றி பேசுது. ஆனால் இன்றைக்கி யாழ் இருக்கா? இல்லை. யாழ் அந்த இசை எப்படி காணாமல் போச்சு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அரசர்கள்லாம் அந்த யாழ் இசையை கேட்க மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியவங்க அதை புறக்கணித்தாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள் புறக்கணித்தாங்க. இன்றைக்கி யாழ் இசையே கிடையாது. இதே மாதிரி தான் தமிழுடைய நிலைமையும். மேலே இருக்கிறவங்க தமிழை புறக்கணிக்க புறக்கணிக்க அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிறவங்க புறக்கணிச்சுட்டே போவாங்க. கொஞ்ச நாளில் தமிழ் மொழியினுடைய நிலைமையும் ரொம்ப மோசமாயிடும் அப்படின்றார். ஆனால் இதெல்லாம் கேட்டு நீ என்ன யோசிப்பு அப்படின்னா, அன்றைக்கி வந்து மன்னர் ஆட்சி நடந்தது, அதனால் மன்னர் புறக்கணித்தாங்க, அடுத்தடுத்து இருக்கவங்க புறக்கணித்தாங்க. ஆனால் இன்றைக்கி மன்னர் ஆட்சி கிடையாது, மக்கள் ஆட்சி தானே நடக்குது. அதனால் இன்றைக்கி தமிழுக்கு இப்படிப்பட்ட நிலையெல்லாம் வராது அப்படின்னு நீ மறுக்கலாம். ஆனால் தம்பி கேட்டுக்க, மக்களாட்சி என்பது என்ன? அதாவது மக்கள் தங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொள்ள, தங்களுக்கு தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்து கொள்ள மக்கள் தங்களில் ஒருவரை ஆட்சியாளராக தேர்ந்தெடுத்து அமர வைத்து ஆட்சி நடத்துவது தான் இந்த மக்களாட்சி. நம்மை நாமே ஆளுவது தான் மக்களாட்சி அப்படின்றோம். ஆனால் நீ உண்மையை சொல்லு, இப்போ நடக்கிறது மக்களாட்சி தானா? மக்கள் விரும்புவது போல தான் வந்து மக்களாட்சி முறை தான் நடந்துகிட்டு இருக்கா? சொல்லு பார்க்கலாம். பொதுமக்கள் தங்களுடைய பிரதிநிதியாக தான் ஆட்சியாளர்களை பார்க்குறாங்களா? அப்படி பார்க்குறதா இருந்தால் எதுக்கு போராட்டங்கள் நடக்குது? எங்கே பார்த்தாலும் போராட்டம். இப்போ இந்த போராட்டங்கள்லாம் எதை காட்டுது? நம்முடைய பிரதிநிதி ஒருத்தர் ஆட்சி பண்ணுறார் அப்படின்றதா? இல்லையே. அப்போ இது எப்படி வந்து மக்களாட்சி முறையாக மாறும்? பொதுமக்கள் போரை விரும்புகிறார்களா? அணுகுண்டையும் பிற குண்டுகளையும் விரும்புகிறார்களா? நம்ம விரும்பலையே. ஆனாலும் ஒவ்வொரு நாடும், நம்ம பல நாடுகளில் பார்க்குறோம், இப்போ கூட போர் நடக்குது, ரெண்டு நாடுகள் சண்டையிட்டுருக்காங்க. பொதுமக்கள் விரும்புகிறாங்களா? பரவாயில்ல, நீ அவங்க நாட்டு மேலே குண்டை போடு, நம்ம நாட்டு மேலே குண்டை போட்டான்ல நீ அங்கே போடு, அவங்கள சாவடின்னு சொல்கிறாங்களா என்ன? இல்லையே. பொதுமக்கள் அதை விரும்புவதில்லை. அதே மாதிரி வேலையில்லா திண்டாட்டத்தை விரும்புகிறாங்களா? எல்லாம் ஜாலியாக வந்து ஊர் சுற்றிட்டு இருக்கணும், படிச்சுட்டு படித்து ஊர் சுற்றிட்டு இருக்கணும், வேலை செய்யக்கூடாது, எல்லாம் விஐபியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்களா என்ன? இல்லையே. எல்லாம் வேலைக்கு போகணும், நாலு காசு சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் உலகம் முழுக்க தலைவிரிச்சாடுது. அதுக்கு காரணம் இது வந்து மக்களாட்சியாக இருக்கிறது அப்படின்றத காட்டுதா? குறிப்பாக நம்முடைய நாடு மக்களாட்சி நாடுன்றதை காட்டுதா? மக்களாட்சி நாடாக இருந்தால் எப்படி வேலையில்லா திண்டாட்டம் வரும் அப்படின்றத இந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டு. ரொம்ப முக்கியமாக சொல்கிறாரு, நீ மக்களாட்சி நாடுன்னு சொல்கிறிய தம்பி, இதை நான் சொல்கிறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லி பார்க்கலாம். குடியிருக்க வீடும் அறிவு வளர்க்க கல்வியும் உடல் வளர்க்க கஞ்சியும் இல்லாத வறுமை வாழ்க்கையை விரும்புவீர்களா? மக்களாட்சி நாடு தானே. அப்போ மக்களாட்சி நடக்கக்கூடிய நாட்டில் யாருக்கும் வந்து வீடு இல்லாமல் இருங்க அப்படின்னு விடுவாங்களா? நீ ஒன்றும் அறிவாளியாக வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்களா? ஒன்றும் நீ சாப்பிட்டு ஒன்றும் பெரிய இதுவாக ஒன்றும் ஆக வேணாம், இருக்கிறத என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு இரு, பரவாயில்ல பட்னி கடைன்னு சொல்லுவாங்களா? இல்லையே. நீங்கள் அரசர் காலத்தில் அது நடந்ததுன்னு சொல்கிறீங்க. இப்போ மக்களாட்சி இல்லையா? மக்களாட்சி காலத்திலும் இன்றைக்கும் குடியிருக்க வீடு இல்லாமல் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அறிவு வளர்க்கக்கூடிய அந்த கல்வி பெறாமல் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. வயிற்றுக்கு ஒருவேளை கஞ்சி இல்லாமல் பல கோடி பேர் இருக்கக்கூடிய நாடாக இந்தியா இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழ் என்கிற அந்த சொற்றொடரை நம்ம சொல்லிட்டு தானே இருக்கோம். அப்போது வறுமை என்பது இன்றைக்கு நீடித்து நிலைத்திருக்கிறது. இதெல்லாம் எண்ணிப்பார், உனக்கே புரியும். நம்ம மக்களாட்சி நாட்டில் தான் இருக்கோமா இல்லை வேற எங்கேயாவது இருக்குமான்றதே உனக்கே புரியும் தம்பி. உணர்ச்சி வசப்பட்டு பேசாத அப்படின்றத சொல்கிறார். அதுக்கடுத்து சொல்கிறார், குறிப்பாக தமிழர்களை மையப்படுத்தி சொல்கிறாரு. இந்த பொதுமக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னா களிமண் மாதிரி இருக்காங்க. யார் யாரோ தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அவங்களுக்கு வேண்டிய உருவங்கள்லாம் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த பொதுமக்கள்கிட்ட கிடைச்ச மிகப்பெரிய ஆயுதமே வந்து ஓட்டு போடுறது தான். ஆனால் ஓட்டு போடும்போது தங்களை பற்றியோ தமிழ்நாட்டை பற்றியோ தமிழை பற்றியோ கவலைப்படுகிறார்களா அப்படின்னு கேட்குறார். யார் கவலைப்படுறா? ஒன்றும் கிடையாது. ஐயோ, இவனுக்கு ஓட்டு போட்டால் இவன் நம்மளை காப்பாற்றுவானா, நம்ம கஞ்சி ஊற்றுவானா, இல்லை எடுத்துன்னு போயிட்டு வறுமையில் தள்ளி வேலையில்லா திண்டாட்டத்தை கொடுத்து வாழ்க்கையை ஒரு வழி பண்ணிடுவானா அப்படிலாம் யாரும் சிந்திக்கிறது இல்லையே. கொடுக்குற காசை சில பேர் வாங்கிட்டு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்தான்னா அதை வாங்கிட்டு குடிச்சிட்டு, இல்லை சொந்த பந்தங்களுக்காக நம்ம ஓட்டு போட்டு வாழ்க்கையை அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். கிடைக்கக்கூடிய அரிய ஒன்றாகிய அந்த ஓட்டை நாம் எது எதுக்கோ விற்றுட்டு போயிட்டே இருக்கோம். எதுவுமே தேவையில்லைன்னா தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நம்ம ஓட்டை போட்டு வந்துடுறோம். பல பேர் வந்து அது கூட போகிறதே இல்லை. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதையெல்லாம் வந்து மனசில் வச்சுட்டு தான் வந்து மூவா சொல்கிறாரு, யார் யாரோ என்னென்ன உருவங்களையோ பிடித்து கொண்டு போகிறார்கள். அதனால் ஓட்டு போடுறவங்க தமிழ் பற்றி கவலைப்படுறதில்ல, தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படுறதில்ல. அப்படி கவலைப்படாத நாடும் மொழியும் எப்படி வாழும்? எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள்? அது அழிவை நோக்கி தான் போகும் அப்படின்றார். அறிஞர் சிலரின் துணை மட்டும் போதுமா? ஆட்சியாளர்கள் நாட்டை பற்றியும் மொழியை பற்றியும் கவலை கொண்டதுண்டா? யாருமே இல்லை. சில அறிஞர்கள் தமிழுக்காக போராடுறாங்க, தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்க. அவங்க மட்டும் இருந்தால் போதுமா தமிழ் வாழ்ந்துருமா? தமிழை அடிப்படையிலிருந்து அனைவரும் கற்கும்படியாக மாற்ற வேண்டும். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தமிழை கொண்டு வர வேண்டும். நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழை மாற்றுறதுக்கு எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கடைகளிலும் இருக்கக்கூடிய பெயர்களை தமிழில் மாற்றுறதுக்கு எவ்வளோ போராடுறாங்க. தமிழில் ஒரு திரைப்படத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு வரிச்சலுகை கொடுத்தா தான் சில பேர் வைக்கிறாங்க. அந்த நிலை. அப்போ என்ன தமிழ் பற்று? அப்போ நமக்கே இல்லையே தமிழ் பற்று. நம்முடைய நாம் எழுதக்கூடிய ஒரு சொற்றொடர் கூட முழுமையாக தமிழ் எழுத முடியல. ஒரு சொற்றொடரை தமிழை த பயன்படுத்தி முழுமையாக நம்மளால் பேச முடியல அப்படின்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. பல மொழி கலப்பு இருக்கக்கூடிய மொழியாக தமிழ் மொழி இருந்தாலும் கூட தனித்தமிழ் மொழியாக நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து வளர்த்துருக்காங்க. மூவாவுடைய அந்த இலக்கியங்கள்லாம் படிச்சிங்கன்னா பெரும்பான்மையாக நம்ம வந்து தனித்தமிழ் நடையை பார்க்கலாம். அந்த மாதிரி தனித்தமிழுக்காக நிறைய பேர் வந்து முன்னின்று போராடி இருக்காங்க. ஆனாலும் இன்றைய இப்போ காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம தாண்டி வந்தாச்சு. அதெல்லாம் மனசில் வச்சு தான் மூவா சொல்கிறாரு. தமிழ் தமிழ்னு சொல்லக்கூடிய சில அறிஞர்கள் மட்டும் போதுமா உங்களுக்கு? ஆட்சியாளர்கள் தமிழில் பேசுகிறாங்களா? முதல்ல ஆட்சியாளர்கள் தமிழை முன்னிறுத்துகிறாங்களா? தமிழுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்றத சொல்கிறார். இதெல்லாம் வந்து நீயும் கொஞ்சம் எண்ணி பார்க்கணும்.
அப்படின்றார்.
இன்னொரு உதாரணத்தை சொல்கிறாரு. அதாவது பழங்காலத்தில் பாணர்கள் கூத்தர்கள்லாம் யாழுடைய அருமையை அதனுடைய பெருமைகளை எண்ணி ரொம்ப நல்லவர்களாக வாழ்ந்து விட்டார்கள். அது வரும் யாழ் ஒரு நல்ல கருவி அப்படின்றத நிறுத்திட்டாங்க. ஆனால் அதை இன்னும் நம்ம பல இடங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற வல்லமை பொருந்தியவர்களாக அதை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக அவங்க அவங்க இல்லை. அவங்க வாழ்வாதாரத்துக்கு அதை பயன்படுத்தி அதை பயன்படுத்திட்டாங்க, அவ்வளோதான். அப்படிப்பட்ட அந்த இசைக்கருவி காலப்போக்கில் காணாமல் போயிடுச்சு. அதை மீட்டெடுப்பதற்கு விபுலானந்தர் போன்ற அறி அறிஞர்கள்லாம் வந்து தேவைப்பட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து அதனுடைய அருமை பெருமைகளை தெரிஞ்சுக்கிட்டு மீண்டுமாக அதை மீட்டு உருவாக்கம் செய்கிறதுக்காக பல முயற்சிகளை எடுத்தாங்க. ஆனால் அப்படி தான் வந்து இன்றைய காலகட்டமும் அமைஞ்சு போச்சு. ஒவ்வொன்றுக்கும் நம்ம போராட வேண்டியிருக்கு. எளிமையாக நம்முடைய தமிழ் மொழியை வளர்த்துருக்கலாம். ஆனால் நம்ம அதை அழிவை நோக்கி விட்டுட்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுப்பதாக விட்டது. இப்போ ஆழ்துளை கிணறுல கிணறுல விழுந்த ஒரு குழந்தையை மீட்பதற்கான போராட்டமாக தான் தமிழுக்கான போராட்டம் இருக்குன்றதை இன்றைய காலகட்டத்தில் இருபத்தொன்னாம் நூற்றாண்டிலும் நாம் பார்க்குறோம் இல்லைங்களா? எதை எதையோ வந்து காப்பாற்ற கருவிகள் இருக்குது. ஒரு ஆழ்துளை கிணறுல விழுந்த ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்கு ஒரு எளிமையான கருவி இல்லை. பல மணி நேரம் பல நாட்கள் போராடி சில நேரங்களில் குழந்தைகள் வந்து இறந்து போவதை நம்ம பார்க்குறோம். ஒரு உயிர் கூட போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளர் இருக்கக்கூடிய நாடு தான். இருந்தாலும் பல உயிர்கள் ஆழ்துளை கிணறுல இருந்து இருந்து இறந்து செத்து போகுது. அது செத்து போகல, நம்ம கண்ணெதிரே வந்து இருக்குது, கேமராலாம் காமிக்கிறாங்க, இருந்தாலும் கூட அதை காப்பாற்ற முடியாமல் போகிறது. அப்போது அறிவியல் வளர்ந்து அறிவியல் சார்ந்த தமிழர்கள் வளர்ந்து என்ன பயன் அப்படின்னு நம்ம உலகத்தை ஆட்சி பண்ணக்கூடிய ஆட்சியாளர்களாக தமிழர்கள் இருக்கான்றாங்க. ஆனால் இங்கே ஒரு கருவியை, ஒரு எளிமையான கருவியை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. நம்ம எதிர்க்க ஒரு உயிர் போகுது அப்படின்ற நிலை இருக்குது. காரணம் என்னென்னா அதற்கான மேம்பாடே செய்யலை. அந்த குழந்தை விழுந்த அந்த தருணம் ஊடகங்களில் காமிக்கிறாங்கன்றதுக்காக வேக வேகமாக நிறைய கருவிகள்லாம் கொண்டு வந்து அதை எடுக்கிறதுக்கான முயற்சி ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை மேலே எடுக்கப்பட்டாலோ அல்லது இறந்து போனாலோ அன்றைக்கோட அது முடிஞ்சது. அது செய்தி முடிஞ்ச உடனே வேறு செய்திக்கு நம்ம மனசு தாவின உடனே அதை பற்றி சிந்தனை இல்லை, அந்த கருவி மேம்பாடு செய்வதற்கான எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. அப்படி தான் இருக்குது தமிழ். அதனால் தமிழ் தமிழ்னு வெறும் மேடையில் முழங்கிட்டு போகிறதுனால தமிழ் வாழாது, வளராது. அதனால் வெறும் தற்புகழ்ச்சியால் மட்டும் தமிழ் வாழ்ந்து விடாது. தமிழ் சிறந்தது, உயர்ந்தது, உலகத்தின் மூத்தது, இப்படியே உட்காந்து எவ்வளோ நாளைக்கு பேசிக்கிட்டு இருப்பீங்க? அந்த மேடையை விட்டு இறங்கி வந்தோடனே அவங்க வேலையை பார்த்துட்டு போக போகிறீங்க, அவ்வளோதானே.
அதனால் மேடை பேச்சு மட்டும் தமிழை வளர்த்து விடாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ தமிழை வளர்ப்பதற்கான கடமைகளை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல எடுத்து காட்டுறார். இறுதியாக இந்த கடிதத்தை எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, இந்த உலகம் வல்லமை கொண்ட மாமியார் போல உள்ளது, தமிழகம் நல்ல மருமகளாக உள்ளது. அதனை வேதனையிலிருந்தும் தற்கொலையிலிருந்தும் காப்பாற்ற வேண்டியது நம் பொறுப்பு அப்படின்றார். இந்த உலகம் வல்லமை பொருந்தியதாக இருக்குது, நல்ல முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்குது, வல்லரசுகள் பல உருவாகிட்டே இருக்குது. இந்தியா கூட வல்லரசாக மாறிவிட்டது. பல நாடுகளில் வந்து அதை ஏற்றுக்க மறுக்குது, அது ஏன்னு தான் தெரியல. ஆனால் உண்மையிலே வந்து இந்தியா வந்து அப்துல் கலாம் கனவு கண்டது போல் வல்லரசு ஆயிடுச்சு. பல ஊடகங்களை நம்ம பார்க்குறோம், உலகின் தலை சிறந்த பத்து வல்லரசு நாடுகளில் ஐந்தாவது இடத்தில் இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஒத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட வல்லரசு நாடாக இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்க உலக அரங்கில். ஆனாலும் கூட தமிழகம் ஒரு நல்ல மருமகளாக உள்ளது அப்படின்ற ஒரு வெறுமனே ஒரு நல்ல மருமகளாக மட்டும் இந்த தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ வல்லமை இல்லை, தமிழை ஆட்சி மொழியாக மாற்ற வேண்டும், தமிழிலே தான் எல்லாமே நிகழ வேண்டும். தமிழில் படித்தவர்கள் மட்டுமல்ல, தமிழ் படித்தவர்களும் முன்னேற வேண்டும். இப்போ ஒரு சீனா எடுத்துட்டிங்கன்னா அவங்களுடைய மொழியில் தான் எல்லாமே வந்து அந்த நாட்டில் செயல்பட செயல்படுத்தப்படுது அப்படின்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழை மட்டுமே மையமாக கொண்டு எல்லாமே செயல்படுத்தப்படுதான்னா இல்லை, ஒரு மாநிலத்திலே நம்மளால் செய்ய முடியல. அப்புறம் எங்கேருந்து நம்ம நாட்டில் உலகத்தில் அதை செயல்படுத்துறது? முழுக்க முழுக்க தமிழ் மட்டுமே செயல்பாட்டிருக்கக்கூடிய மொழியாக தமிழகத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை. திரும்பி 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 நீங்கள் சுற்றி பாருங்கள், எல்லா இடத்திலும் தமிழை விட ஆங்கிலம் அதிக அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது, வேற்று மொழிகள் பயன்பாட்டில் இருக்குது, தமிழுடைய பயன்பாடு குறைந்து விட்டது. வேற்று மொழியை பயன்படுத்த வேணான்னு சொல்ல, ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய மொழியை அழிச்சிட்டு நீங்கள் வேற்று மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம் அப்படின்னு தான் நம்முடைய தனித்தமிழ் அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மறைமலை அடிகள் தொடங்கி பாவாணர், அதுக்கப்புறம் பாவலரேறு பெருஞ்சித்தனார், பாரதிதாசனார் போன்ற பல தமிழறிஞர்களும் வந்து அதை திரும்ப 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 வலியுறுத்திட்டே இருந்தாங்க. எனவே தான் தமிழை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாம் வந்து ஒரு வல்லமை மிக்க ஒரு மொழியாக நம்முடைய மொழியை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த இடத்துல சொல்கிறாரு. என் கருத்தின் எந்த பகுதியிலாவது உனக்கு தெளிவில்லை என்றால் எனக்கு எழுது, தெளிவுபடுத்துகிறேன். என் கருத்தில் உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் எண்ணிப்பார் அல்லது விட்டுவிடு. தமிழகத்தில் நாம் இருவராவது ஒன்றுபட முடியாதா பார்ப்போம் என்கிறார். தமிழகத்தில் ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்கிறார். கருத்தொற்றுமை இல்லாமல் இருக்குது. கருத்தொற்றுமை இல்லை என்றதுதான் தமிழ் அழிவை நோக்கி போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்பது சொல்கிறார். அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் சொல்லக்கூடிய கருத்துக்களே ஒற்றுமை இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிந்திச்சு பார் தம்பி அப்படின்றார். நான் சொன்னதெல்லாம் உண்மையாக இல்லையான்ட்டு. நீ திருக்குறளை பயன்படுத்துகிறீங்களா?
அதுவும் நம்முடைய அறிஞர் பெருமக்கள் சொன்ன அந்த வழிகாட்டுதல்களை வாழ்க்கையில் பின்பற்றுறீங்களா இல்லை மேடையில் பேசுகிறீங்களா அப்படின்றத எல்லாமே பார்த்துங்க. வெறும் மேடையிலே தான் பேசிவிட்டு போவேன் என்றால் தமிழ் வாழாது, தமிழர்கள் முன்னேற்றம் அடைய முடியாது. நீங்கள் தமிழ் தமிழ் மேடையில் பேசிகிட்டே தான் இருக்கீங்க, இன்னொரு பக்கம் வேற்று மொழிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த அணைக்கட்டில் தண்ணி நிரம்பும் போது அதனுடைய நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே போவது போல் நம்முடைய தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மேடையில் பேசிகிட்டே இருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அது தன்னுடைய உயரத்தை அதிகம் அதிகமாக்கிட்டே தான் போகுது. ஒரு கட்டத்தில் மற்ற மொழிகளுக்கு ஈடான ஒரு மொழியாக தமிழ் இருக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். தனித்துவம் போயிட்டு அது போல தான் இதுவும் இருக்குது அப்படின்ற மாதிரி நாமே தவறாக நம்பக்கூடிய காலகட்டமும் வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து முன் முன்பு பரிதிமாற் கலைஞர் சொல்வது போல் மற்ற மொழிகளிலிருந்தான் தமிழே உருவாச்சு, அதனால் மற்ற மொழிகளில் உருவான நூல்களை அடிப்படையாக வச்சு தான் தமிழில் நூல்கள் இயற்றப்பட்டது அப்படின்ற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய மொழி வேற்று மொழியிலிருந்து வந்ததுன்னு நினைக்கக்கூடிய மிக மோசமான நிலை நோக்கி தமிழும் தமிழர்களும் சென்றுவிடக்கூடும் அப்படின்ற ஒரு அச்சத்தில் தான் மு வரதராசனார் இந்த கட்டுரையை ஒரு இந்த கடித இலக்கியமாக எழுதியிருக்கான்னு நான் நினைக்கிறேன். இந்த கடிதம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சுட்டு தொடர்ந்து நம்முடைய காணொலி எல்லாத்தையும் பாருங்கள். தமிழுக்கு உங்களால் முடிந்த தொண்டை செய்யுங்கள், தமிழை வாழ வையுங்கள், வளர வையுங்கள். நன்றி.